கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் குடி மணி.
அவர் ஓட்டவே இல்லை.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பதினெட்டாம் குடி மணி.
இல்ல, ஏய், அவர் இல்ல, அவர் இல்ல, அவர் இல்ல.
பாகநேரி யாரு ரெண்டு பச்சை சட்டை வருது.
நிலவு நிலவு நிலவு.
நிலவு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நிலவு பயணப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பாகநேரியை சேர்ந்த எஸ் ஆர் கார்த்திக் அகிலார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க
செட்டிகுள முனியாண்டி சாமிதனை ஓட்டி வருகிற சாரதி நிலவு. நீ ரெண்டு பேரையும் சட்டை முதல்ல மாத்திரம் போட்டுப்பா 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 வீடு போய் வாப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்ட பதனக்குடி சிவசாமியுடையார் முன்னாள் அமைச்சர் மேலச்செல்வனூர் சத்தியமூர்த்திய ஓட்டி வருகிற சாரதி ஐயமுத்தான்பட்டி மணிக்காலாய். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக சூரக்கொண்ட அமர்நாத். வேன் போட்டுப்பா வேன் போட்டுப்பா. முதலாவதாக சூரக்கொண்ட அமர்நாத், இரண்டாவதாக பதனக்குட்டிய, மூன்றாவதாக தேவகோட்டார். ஓட்டுனா இதுலயா ஓட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பாகநேரி எஸ் ஆர் கார்த்திக் அயிலா செட்டிகுள முனியாண்டி சாமிதனா. போடுப்பா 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 போப்பா வேண்போட்டா. முதல் பரிசு பெரு தம்பி பைக் வாங்க பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்ட பதனக்குடி சிவசாமி உடையார் முன்னாள் அமைச்சர் மேலச்செல்வனூர் சத்தியமூர்த்தி மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சார் ஐயமுத்தான்பட்டி மணிக்காலை. தம்பி அந்த மூணு பேர் பைக் முதல்ல இங்கிட்டு வாங்க. மூணு பேர் வந்துருங்க. மூணு பைக் இங்கிட்டு வந்துருங்க. காடமங்கலம் முனி நீதி கலையரசா. நான்காவதாக பாகநேரி எஸ் ஆர் கார்த்திக் அகிலா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ரெண்டு வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா?
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
வீடியோ கொஞ்சம் வாங்க தம்பி. முன்பு முதலாவதாக முன்னாள் அமைச்சர் மேல செல்வனர் சத்தியமூர்த்தியா பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக.
கொஞ்சம் நல்லா ஓரமா
இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத்.
ஓட்டுங்க ஓட்டுங்க. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. நீங்க எங்க ஓட்டுறீங்க? ஐயே ஐயே, மாடு அங்கே வருது. மாடு பக்கத்தில் வரையெல்லாம் ஓட்ட மாட்டீங்க. ஓட்டுங்க அப்படியே.
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி.
ஆ போங்க.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல் கோட்டநத்தம்பட்டி சுப்ப பாலனுடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத் காடமங்கலம் முனி நீதி கலை அரசார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
நான்காவதாக பாகனேரி எஸ் ஆர் கார்த்திக் அகிலா. போடுபா போடுபா.
ஓட்டிங்க.
காரம்பூரையா மதுரையா சூரக்குண்டுவா சக்கத்தியா தெற்கு தருவா காரைக்குடி மயில் மித்திரனா நகரம்பட்டி கரியாங்குடி காளியா. கடுமையான போராட்டம். நாலாவது அஞ்சாவது ஆறாவது பரிசுக்கு கடுமையான போராட்டம். மிகு ப. சிதம்பரம் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்று வருகிற சிறிய மாட்டு பட்சத்தில் இருபத்தி ரெண்டு வண்டிகள், இருபத்தி ரெண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக.
இந்த காரியம் மட்டும் பழியா கொடுத்தா நீங்கள் வாட்டில் அதுக்கிட்ட போய் போங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு முன்னாள் அமைச்சர் மேல செல்வனூர் சத்தியமூர்த்தி பதனக்குடி சிவசாமி உடையார் வேண்முதுவா. ஓட்டியிருந்த சாரி ஐயமுத்தான்பட்டி மணிக்காலை. இரண்டாவதாக தேவகோட்டை நகர் பிரசாத் மொபைல் கோட்டநத்தம்பட்டி சுப்பபாலன் ஓட்டி வருகின்ற சாரி சதீஷ். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆகா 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 போச்சுரா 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 சதீஷ்.
ஏ போச்சு போச்சு போச்சு.
போடுப்பா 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 வேறுபாடா. முதல் பரிசு பெறுவதற்கு போடுப்பா வேறுபாடா.
டேய் டேய்
ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி உடையார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. நீ ஏங்க பார்க்குறீங்க?
தம்பி ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக்கிட்டு போட்டு பைக்கிட்டு போட்டு பைக்கிட்டு போட்டு போடுப்பா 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 வேறுபாடா. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவ வேண்முகா வேண்முகா வேண்முகா. முதல் பரிசு பெறுவதற்கு பதனக்குடி சிவசாமி உடையார். ஆகா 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 ஆகா.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதா சூரக்குண்டு அமர்நாத்.
டேய் டேய் போச்சு போச்சு போச்சு.
முதலாவதாக போச்சுரா, அதுவும் போச்சுரா அதுவும் போச்சுரா.
ஸ்லோ ஸ்லோ பாருங்க.
ஐயா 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 ஐயா.
வெயிட் பண்ணுங்க. டேய் டூ வீலர் தலையா
வேண்போட்டுங்க வேண்போட்டுங்க வேண்போட்டு. மெதுவா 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 இருந்தேன்.
தலையா டேய் தலையா.
ஒன்று இல்லை இரண்டு இல்லை, கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வேண்முதுவா வேண்முதுவா மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம் பட்டியா போடுதா கோட்டநத்தம் பட்டியா தஞ்சாவூரா பாகநேரியா போடுதா போடுதா.
Slow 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 slow.
முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. இரண்டாவதாக தஞ்சாவூர். உள்ளோட்டு வண்டி வேற ஓட்டாளி உள்ளோட்டி மாடு சைட்ல வரும்போது வரத்து அடிக்கிறீங்கப்பா. மணி உள்ளோட்டி இன்பு உள்ளோட்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. இரண்டாவதாக தஞ்சை அம்மன்பேட்டை. மூன்றாவது ஒன்றிலிருந்து மாடு பாகநேரி கார்த்திக் அகிலார். போடுதா போடுதா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. இரண்டாவதாக தஞ்சாவூர். இரண்டாவது உள்ளோட்டு வண்டியில இருப்பா ரெண்டு உள்ளோட்டு வண்டியில விரட்டு அடிக்கிறீங்க. அடே ஓட்டுவேன் அங்கே போனேன்
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
போடுங்க போடுங்க.
டேய் இங்க பாருங்க.
முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை முதலாவதாக கொண்டாடப்பட்டு இரண்டாவதாக தஞ்சாவூர், மூன்றாவதாக பாரநேரி.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு
பாபு
வே-
ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு.
ஓட்டுனே ஓட்டுனே அஞ்சுனே அஞ்சு அஞ்சு ஆறு பிரைஸ் இருக்கு. ஓட்டுங்க ஓட்டுங்க.
மாட்டு வெளியா, மாட்டு வெளியா, மாட்டு வெளியா. ஆறு.